அழகிய ஆற்றங்கரையில் பேச்சியம்மா என்றொரு பூனை தன் குட்டிப் புள்ளியுடன் வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் தன் பேராசையுடன் மீன் பிடிக்க காத்திருந்தபோது ஒரு சிறிய ஆனால் ஜொலிக்கும் மந்திர மீன் அவள் வலையில் சிக்கியது. "என்னை விட்டுவிடுங்கள், ஒரு வரம் தருகிறேன்" என்றது மீன். பேராசை கொண்ட பேச்சியம்மா, "எனக்கு தினமும் ஒரு பெரிய மீன் வேண்டும்" என்று கேட்டாள். மீனோ, "சரி, தினமும் உனக்கு மீன் கிடைக்கும். ஆனால் நீ அதை மற்ற பசித்த விலங்குகளுடன் பகிர்ந்து கொண்டால் மட்டுமே வரம் தொடரும்" என்று எச்சரித்தது. முதல் 2 நாட்கள் பேச்சியம்மா மீனை பகிர்ந்து கொண்டாள். ஆனால் மூன்றாவது நாள் பேராசை தலை தூக்கவே கஞ்சத்தனத்துடன் மீனை யாருக்கும் கொடுக்காமல் தனக்கு மட்டுமே வைத்துக் கொண்டாள். மறுநாள் அவள் ஆவலுடன் கூடையை திறக்க அங்கே வெறும் மீன் செதில்தான் இருந்தது. வரம் நின்றுவிட்டது. பசியுடன் சோகமாக நடந்த பேச்சியம்மா ஒரு பாழடைந்த மரத்தடியில் பசியோடு இருந்த ஒரு குருவி குடும்பத்தை பார்த்தாள். தன் தவற்றையும் பேராசையின் விளைவையும் உணர்ந்த அவள் தன்னிடம் இருந்த ஒரே ஒரு ரொட்டித் துண்டையும் குருவிகளுக்கு கொடுத்து மனமாற்றம் அடைந்தாள். அவள் மனந்திருந்தியதை உணர்ந்த மந்திர மீன் மீண்டும் வந்து, "இனிமேல் நீ பகிர்ந்து கொள்ளும் ஒவ்வொரு நாளும் உன் மகிழ்ச்சியும் செல்வமும் ரெட்டிப்பாகும்" என்று அருளியது. அன்று முதல் பேச்சி அம்மாவும் புள்ளியும் பேராசையை விட்டொழிப்பு மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து வாழத் தொடங்கினர். ஆம் நண்பர்களே, பேராசையை விட்டொழிப்போம், பகிர்ந்து வாழ்வோம்.